ஹாய், என்ன டீச்சரே இன்னும் வரலையே? ஸ்கூலுக்கு டைம் ஆயிடுச்சு, இன்னும் டீச்சர் வரல கிளாஸில். Good morning ma'am.
Good morning, good morning, good morning students. இந்த பிள்ளைங்கெல்லாம் ஏன் குட் மார்னிங்கே சொல்லாமல் இருக்காங்க? Good morning, good morning. அங்கே பாரு, பின்னாடி இருக்கிற அந்த பசங்கெல்லாம் குட் மார்னிங் சொல்லாமலே இருக்காங்களே.
டேய், குட் மார்னிங் சொல்லுங்கடா. ஏன்டா சொல்ல மாட்டேங்க?
ஓகே ஓகே, எல்லாரும் அமைதியாக உட்காருங்க. ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரும் வந்தாச்சா?
மேம், சுரேஷ் மட்டும் வரல.
சுரேஷ் வரலையா?
வரல மேம்.
எப்பவுமே அவன் அப்படிதான். சரி, நான் பாடம் நடத்த போறேன், அமைதியா கேளுங்க, ஓகேயா?
சரி மேம்.
பாடத்துக்கு முன்னாடி ஒரு கொஸ்டின் கேட்க போறேன், பதில் சொல்லுவீங்களா?
மேம், நீங்க கேட்க கொஸ்டினுக்கு முன்னாடி நான் கேட்கிற ஒரு கேள்வி கேட்கிறேன், அதற்கு ஃபர்ஸ்ட் நீங்க பதில் சொல்லுங்க மேம்.
என்ன கேள்வி கேட்க போற?
மிஸ், இந்த பள்ளிக்கூடத்தை கண்டுபிடிச்சது யாரு? இந்த எக்ஸாம் கண்டுபிடிச்சது யாரு? இந்த படிப்பை கண்டுபிடிச்சது யாரு?
என்னடா,
எப்ப பார்த்தாலும் படி படி படின்னு ஒரே டார்ச்சர் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க.
அப்போ ஸ்கூலுன்னா உங்களுக்கு அவ்வளோ வெறுப்பா இருக்குது அப்படியா?
ஆமா மிஸ்.
பிள்ளைங்களா, உங்களுக்குமா? அப்படியா? பாடம் நடத்த ஆரம்பிக்கலாமா?
நான் கம்மி மிஸ். மிஸ்
சுரேஷா, உனக்கு எப்பவுமே இதான் வேலை, ஏன் லேட்டு?
மிஸ், நான் வர வழியில் ஒரு புது போர்டை பார்த்தேன், அதான் லேட்.
புது போர்டா? அப்படி என்ன போர்டு?
அந்த போர்டில் பள்ளிக்கூடத்துக்கு போகும்போது மெதுவாக செல்லணும்னு சொல்லி போட்டிருந்துச்சு. அதனால நான் மெதுவாக வந்தேன் மிஸ்.
டேய், அது பள்ளிக்கூட பக்கத்துல இருக்கிறதுனால வாகனத்துல போறவங்க மெதுவா போகணும்னு வச்சிருக்காங்க. அதை பார்த்து நீ மெதுவா வந்தியா?
ஆமாம் மிஸ்.
அப்போ உங்களுக்கெல்லாம் ஸ்கூலுக்கு வர்றது பிடிக்கவே இல்லை அப்படியா? பாடம்னா அவ்வளோ வெறுப்பா இருக்குது.
ஆமாம் மிஸ்.
ஆமா மிஸ்.
சரி, இன்னைக்கு சாயங்காலம் உங்க எல்லாரையும் நான் பிக்னிக் கூட்டிட்டு போக போறேன்.
ஐ ஜாலி ஜாலி ஜாலி. மிஸ்னா நம்ம மிஸ் தான். மிஸ் வாழ்க வாழ்க, மிஸ் வாழ்க வாழ்க.
பிள்ளைங்களா, நீங்களும் ரெடியா இருக்கீங்களா?
ஆ
ரெடியா? ஓகே, சாயங்காலம் எல்லாரும் போகலாம், ஓகேயா?
Okay miss.
Jolly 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 jolly.
ஏ
அம்மா அம்மா தாயி பிச்சை போடுங்க அம்மா.
மிஸ், நம்ம எங்க மிஸ் போக போறோம்?
அம்மா தாயி பிச்சை போடுங்க அம்மா.
நம்ம இன்னைக்கு சில முக்கியமான நபர்களை பார்க்க போறோம்.
சாப்பிட்டு 2 நாள் ஆச்சும்மா.
யாரெல்லாம் மிஸ்?
யார மிஸ்?
அங்க போய் நான் சொல்றேன், ஓகேயா?
சரிங்க மிஸ்.
நீங்க உங்களோட டைரி எல்லாம் எடுத்து வச்சுக்கோங்க.
சரிங்க மிஸ்.
சரிங்க மிஸ்.
அவங்க கிட்ட நீங்க ஆட்டோகிராஃப்லாம் வாங்கலாம்.
சரிங்க மிஸ்.
அம்மா வயிறு பசிக்குதும்மா.
சரி, என் பின்னாடியே வாங்க.
அம்மா வயிறு பசிக்கும்மா. சாப்பிட்டு 2 நாள் ஆச்சும்மா. அம்மா பிச்சை போடுங்க அம்மா.
அங்க இருங்க, நான் இந்த பொண்ணுகிட்ட பேசிட்டு வரேன்.
சரிங்க மிஸ்.
அம்மா
ஏமா, உன்னோட பேர் என்ன?
என் பேரு ராணிம்மா.
ராணியா?
ஆமாம்மா.
ஸ்டூடெண்ட்ஸ், நீங்க எல்லாரும் இங்க வாங்க. இந்த பொண்ணு பேரு ராணியா. அவங்களுடைய ஆட்டோகிராஃபை நீங்க உங்க டைரியில வாங்கிக்கலாம்.
என்னம்மா ஆட்டோ வாங்க சொல்றீங்க?
இல்லம்மா, கையெழுத்துமா.
அப்படியாம்மா, எனக்கு கையெழுத்து போட வராதும்மா.
ஏம்மா
ஏன்னா நான் ஸ்கூலுக்கு போகவே இல்லைம்மா.
டேய் பாத்தியாடா, இசுக்குலாண்டா, அவங்க ஸ்கூலுன்னு சொல்ல வரல அந்த பிள்ளைக்கு.
ஆமாடா.
ஏம்மா நீ ஸ்கூலுக்கே போகல?
அம்மா நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது எங்க அம்மா படுத்த படுக்கையா ஆயிட்டாங்க. அதனால ஸ்கூலுக்கு போகலம்மா.
அப்படியா?
ஆமாம்மா, பக்கத்துல இருக்கிற என் நண்பர்கள்லாம் ஸ்கூலுக்கு போகும்போது எனக்கு அழுவையா வரும்.
சரி,
அம்மா தை பிச்சை போடுங்க அம்மா.
பாத்தீங்களா ஸ்டூடெண்ட்ஸ்? வாங்க, அடுத்து ஒருத்தங்களை பார்க்க போகலாம்.
ஓ
சரிங்க மிஸ்.
ஐயோ அடிக்காங்க, ஐயோ அம்மா அடிக்காங்க, ஐயோ என்ன அடிக்காங்க, நான் என்ன செய்வேன்? ஐயோ அடிக்காங்க, வலிக்குது அம்மா, அம்மா, ஐயோ அடிக்குது வலிக்குது அம்மா, ஐயோ அடிக்காங்க அடிக்காங்க, வலிக்குது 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 அம்மா அம்மா அம்மா, அடிக்காங்க அடிக்காங்க, என்ன வலிக்குது. அம்மா.
ஐயோ ஸ்டூடெண்ட்ஸ் வாங்க, அந்த பையனை ஏன் இவங்க போட்டு அடிக்கிறாங்கன்னு கேட்போம்.
மிஸ்,
சீக்கிரம் வாங்க.
ஐயோ,
நான் வந்துட்டேன் மிஸ்.
ஏய் தம்பி, ஏன் உன்னை அவங்கள அடிச்சு போட்டு போறாங்க?
அதாவது நான் திருடுனேன்னா என்னை அவங்க அடிச்சிட்டாங்க.
ஏன் தம்பி ஸ்கூலுக்கு போக வேண்டிய வயசுல ஏன் நீ இப்படி ஸ்கூலுக்கு போகாம திருடிட்டு இருக்கிற?
அம்மா, நான் வேலை பார்த்தாதான் சாப்பாடு தருவேன்னு சொல்லி எங்கள் அம்மாவும் அப்பாவும் சொல்லிட்டாங்க. நான் எங்கள் அம்மா ஸ்கூலுக்கு போக முடியும்.
அப்படியா?
ஆமாம், எனக்கு ரொம்ப வயிறு பசிக்குது, படிக்கவே இல்லை. எனக்கு யாருமா வேலை கொடுப்பாங்க, அதான் நான் திருடுனேன்.
ஐயோ சரி, நீ என் கூட வரியா? நான் உனக்கு சாப்பாடு தரேன். சாப்பாடு மட்டும் இல்லை, உனக்கு படிப்பும் சொல்லி தரேன்.
அப்படியாம்மா? அப்போ நான் உங்க கூட வாரேம்மா. எனக்கு படிப்போ சாப்பாடோ எனக்கு தாங்கம்மா. சரிம்மா.
சரி ஓகே ஸ்டூடெண்ட்ஸ்,
மிஸ்,
மிஸ்
பாத்தீங்களா? நில்லுங்க, என்ன அடுத்து ஒருத்தங்களை போய் நம்ம பார்க்க போவோம்.
சரிங்க மிஸ்.
வேண்டாம் மிஸ், இதுவே போதும் மிஸ். இப்போ படிப்பு எவ்வளோ முக்கியம்னு நாங்கள் அதை புரிஞ்சுக்கிட்டோம் மிஸ். வேண்டாம் மிஸ்.
ஆமாம் மிஸ், இப்போ தான் நாங்கள் படிப்போட அருமை என்னன்னே நாங்கள் புரிஞ்சுக்கிட்டோம் மிஸ்.
ரொம்ப சந்தோஷமா. நான் இதுக்காக தான் உங்களை இந்த பிக்னிக் கூட்டிட்டு வந்தேன். படிக்கலைன்னா இவங்களே போலதான் உங்க நிலைமை ரொம்ப மோசமா ஆயிரும். நீங்க இப்போ உங்க பொறுப்பை உணர்ந்து படிச்சீங்கன்னா வருங்காலத்துல பெரிய ஆளாக முடியும்.
சரிங்க மிஸ், இனி நாங்கள் கவனமாக நாங்கள் சந்தோஷமாக நாங்கள் இனி படிப்போம் மிஸ்.
சரிங்க மிஸ், இனிமேல் நான் கவனமாக சந்தோஷமாக படிப்போம் மிஸ்.
ரொம்ப சந்தோஷம் பிள்ளைங்களா. நீங்க இனி கரெக்டா படிப்பீங்களா?
படிப்போம்.
படிப்போம்.
நீங்க படிச்சாதான் நல்ல நிலைமைக்கு உயர முடியும், வாழ்க்கையில வெற்றி பெற முடியும்.
ஆமாம்.
Okay, bye.
பாய்.